கம்ப்யூட்டர் பயன்படுத்தக்கூடிய ஆலிம் பெருமக்களுக்கு ஒரு பயனுள்ள செய்தி. அரபு எழுத்துக்களை எழுதுறதுக்கு இந்த தகவல் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஏற்கனவே பயன்படுத்திகிட்டு இருக்கவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அது பயன்படுத்தாதவங்க இதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம அந்த குரோமில் போயிட்டு இந்த குரோம் ஆன் பண்ணுறோம். அதில் வந்து நம்முடைய இதுக்குள்ளே போகிறோம். இப்போ இந்த கூகுளில் போயிட்டு இங்கே இருக்க பாருங்கள் கூகுள் ஆப்ஸ், அதை டச் பண்ணிங்கன்னா நிறைய ஆப்ஸ் இருக்கும் இல்லையா? அதில் இந்த டாக்ஸ்னு ஒன்று இருக்குது பாருங்கள். ஆக்சுவலாக அது டாக்குமெண்ட்ஸ். அந்த கூகுள் டாக்ஸ் இருக்குல்ல, இதை ஆன் பண்ணுங்கள். இதை ஆன் பண்ணால் இந்த மாதிரி வரும். ஸோ இதில் வந்து ஒரு பிளைன் எடுத்துக்கோங்க. பிளைனை ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள், இங்கே வந்துருக்கு இல்லையா? இதில் இந்த வரிசையாக இருக்கிறதுல டூல்ஸ்னு ஒன்று இருக்குல்ல, அந்த டூல்ஸை டச் பண்ணு, கிளிக் பண்ணுங்கள். அப்படியே கீழே வந்தீங்கன்னா வாய்ஸ் டைப்பிங் இருக்கும். இந்த வாய்ஸ் டைப்பிங்கை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இங்கே லாங்குவேஜ் செலக்ட் பண்ணணும். அது ஏற்கனவே டிஃபால்ட்டாக இங்கிலீஷ் காட்டிக்கிட்டு இருக்கோம். இப்போ நமக்கு அரபிக் தேவைன்னா அதை கிளிக் பண்ணி அப்படியே ஸ்க்ரால் பண்ணிங்கன்னா பாருங்க, அரபிலே நிறைய இருக்குது பாருங்கள். உருது கூட இருக்குது, உருது இருக்குது. அப்புறம் பாருங்கள் அரபியா, அரபியாங்கிற ஹெட்டிங்கில் பாருங்கள் அரபியா, இஸ்தான்புல், என்ன அதுமாரி நிறைய அரபிக் இருக்குது. இங்கே பாருங்கள் ப பஹ்ரைனு, சவுதியாவுடையது நம்ம செலக்ட் பண்ணிக்கிறோம்னு வச்சுக்கோங்க. இங்கே இருக்குது பாருங்கள் அரபியா, சவுதியா. சவுதியா செலக்ட் பண்ணிட்டோம். இப்போ பாருங்கள், இதை கிளிக் பண்ணிட்டா ஆன் ஆகிடும். இப்போது நம்ம இந்த மைக்கில் என்ன பேசுகிறோமோ அரபிக்கில் அது வந்து நமக்கு ரெக்கார்ட் ஆகிடும், இதில் ரைட்டிங்கில் வந்துடும். பாருங்கள், இதை கிளிக் பண்ணி ஆன் பண்ணிக்கிட்டு பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் அமீன் வாலா அலிஹி வ அஸ்ஹாபி அஜ்மயீன். இந்த மாதிரி நம்ம என்ன பேசுகிறோமோ அல்லது ரீட் பண்ணுறோமோ அது அப்படியே Type ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம அந்த சைஸை கூட்டிக்கலாம். இந்த அளவுக்கு இப்போ பாருங்கள், சைஸ் ஃபாண்ட் சைஸு பெருசாக்கினா பெருசு பண்ணிக்கலாம்.
எவ்வளோ சைஸ் வேணாலும் பேஸ்ட் பண்ணிக்கலாம். இதுமாரி எழுதுறதுக்கு எழுதி அப்படியே Type பண்ணி இது பண்ணி பிரிண்ட் எடுத்துக்கலாம். அந்தமாரி தேவைப்படுறவங்க இதை பயன்படுத்திக்கிறதுக்காக இந்த குறிப்பு. இதில் மற்ற லாங்குவேஜஸும் இருக்குது, அதனால் உங்களுக்கு தகவலுக்காக அதையும் சொல்கிறேன். இதில் ஏற்கனவே இருக்கிறது பார்த்திங்கன்னா ஆரம்பிக்கும் போது இங்கிலீஷ்னு தான் இருக்கும். இப்போ நம்ம செலக்ட் பண்ணியிருக்கிறதுனால இது இருக்குது. இப்போ இங்கிலீஷ் செலக்ட் பண்ணுறோம்னா இப்போ நம்ம இங்கிலீஷில் பேசினா இங்கிலீஷில் எடுக்கும். கிளிக் பண்ணி ஆன் பண்ணிக்கிட்டு in the name of Allah the most beneficent and merciful, this is to certify that. அந்தமாரி நம்ம என்ன Type பண்ணுறோம் பேசுகிறோமோ அது அப்படியே இங்கே Type ஆகிடும். ஆனால் கரெக்ஷன் இருக்கும், கரெக்ஷன் இருக்கும், கண்டிப்பாக கரெக்ஷன் பண்ணிக்க வேண்டியிருக்கும். இப்போ பாருங்கள், the most beneficent and மெர்சிஃபுல்னு போட்டேன், மெர்சல் மட்டும்தான் வந்திருக்கு. ஸோ இது மொழி தெரிஞ்சவங்க தான் கரெக்ட் பண்ண முடியும். அதேமாரி தமிழ்லையும் செலக்ட் பண்ணிக்கலாம். அதை பாருங்கள், அந்த லாங்குவேஜை போயிட்டு அரபிக்கு கீழே தமிழ் இருக்கும். பாருங்கள், தமிழ் இந்தியா இருக்குது பார்த்தீங்களா? அதை செலக்ட் பண்ணிட்டிங்கன்னா தமிழில் பேசினா எடுக்கும், இப்போ Type பண்ணும். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல இறைவனின் திருநாமத்தால். இந்த மாதிரி எது வேணுமோ அதை நம்ம வந்து Type பண்ணிக்கலாம். குறிப்பாக ஆலிம்களுக்கு வந்து இந்த இது தேவைப்படும், அரபு எழுத்து தேவைப்படும்னா அவங்க இதை பயன்படுத்திக்கலாம். அதில் வர கரெக்ஷனை நம்ம பண்ணிக்கிடணும் இன்ஷா அல்லாஹ். சரி, Type பண்ணி பிரிண்ட் எடுத்து வச்சுருக்கேன். இந்த ஹுத்பா, செகண்ட் ஹுத்பாவை அதுதான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. இது போல் நமக்கு எந்த மொழி தேவையோ அந்த மொழியில் நம்ம லாங்குவேஜ் செலக்ட் பண்ணிக்கிட்டு இந்தமாரி பிரிண்ட் எடுத்துக்கலாம், Type பண்ணிவிட்டு பிரிண்ட் எடுத்துக்கலாம். எல்லா புகழும் இறைவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.